ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து புடவையை வந்து மயில் வாகனத்திட்ட காட்டவும் மயில் வாகனம் உடனே அந்த புடவையை பார்த்துட்டு சொல்கிறாங்க, இது வேற யாரும் கட்டின புடவை கிடையாது, மகேஷோட அண்ணி மாயா கட்டின புடவை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அது எப்படி நீங்கள் கரெக்டாக அவங்க தான் கட்டினதா சொல்ல முடியும், ஏன் மண்டபத்தில் 4-5 பேர் கூட இதே கலரில் புடவையை கட்டியிருக்க முடியுங்களா அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது அப்போ மயில் வாகனம் சொல்கிறாங்க, இல்லை தம்பி, ஏன்னா வந்து நான் உனக்கு தெரியும்ல நான் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு, அதனால யார் யார் என்ன கலரில் புடவை கட்டினாங்கன்னு நான் எல்லாம் நோட் பண்ணிட்டு இருந்தேன், அதனால எனக்கு நல்லாவே தெரியும் இது மாயா கட்டின புடவை தான், இந்த கலரில் வேற யாருமே புடவையே கட்டலை, இதை கன்ஃபார்மாக நான் சொல்லுவேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை கூப்பிடவும் அப்போ மயில் வாகனம் சொல்கிறாங்க, அத்தை கூப்பிடுறாங்க, சரி நீ கிளம்பு, ஃபர்ஸ்ட் நீ போ, அதுக்கப்புறமா நான் வாரேன் அப்படின்னு சொல்லவும் கார்த்தியும் வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டு மல்லிகா, அதாவது டாக்டர் இருக்காங்களா, அவளை போய் நான் பார்க்கணும், அவள் பொண்ணுக்கு அன்னைக்கு நிச்சயர்த்த மண்டபத்தில் வச்சு அடிபட்டுச்சுல்ல, அப்புறம் நம்ம பார்க்கவே இல்லை, அதனால அங்கே போகணும், நீ வண்டி எடு அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தியும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியும் கார்த்தியும் வந்து அவங்க சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்டு டாக்டர் மல்லிகாவை பார்க்கறதுக்காக அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. எங்கே பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயாவை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நர்ஸுட்டு சொல்கிறாங்க, என்னுடைய ரிப்போர்ட் ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அந்த அபார்ஷன் கேஸ் தானே அப்படிங்கும்போது, எது என்ன அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிற, ஆமாம் எல்லாம் தப்பான உறவுல வச்சுக்கிட்டு இதில் வர கேட்கறதுக்காக வந்துட்டு அப்படின்னு நர்ஸை வந்து திட்டுறவும் இதை பார்த்துட்டு மாயா வந்து சொல்கிறாங்க, ரிப்போர்ட் வந்து ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு கேட்கும்போது அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் அங்கேருந்து போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா அங்கே உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரியும் கார்த்தியும் வந்து ரிசப்ஷனில் வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து பார்த்துருந்தாங்க மாயா. ஐயோ இது என்னது, இவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கிறாங்க, நம்மளை மட்டும் பார்த்தாங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டு அவங்க ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கார்த்தி வந்து அவங்க மல்லிகாவை பார்க்கறதுக்கு வராங்க. மல்லிகா வந்து அவங்க பொண்ணு பக்கத்தில் உட்காந்துருக்கவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரியை பார்த்ததுமே மல்லிகா வா அப்படின்னு சொல்லவும், அதாவது நிச்சயார்த்தத்தில் வந்து இப்படி இந்த மாதிரி நடந்து போச்சுது, எனக்கு ரொம்ப கஷ்டமாயி போச்சுது, இப்போ பாப்பாவுக்கு பரவாயில்லையா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கும்போது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சின்ன காயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மல்லிகா கேட்குறாங்க, நிச்சயார்த்தம்னா நல்லபடியாக நடந்துச்சு அப்படிங்கும்போது, ஆமாம் நல்லபடியாக நடந்துச்சுது, நீ மட்டும் இருந்திருந்தேன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கும்போதே கார்த்தியை சொல்கிறாங்க, சரிம்மா நீங்கள் பேசிட்டு இருங்க நான் வெளியே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வெளியே வரவும் மாயா பார்த்தோம்னா அந்த ரிப்போர்ட்டை வந்து எப்படியாவது வாங்கிட்டு சீக்கிரமாக கிளம்பணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது நர்ஸு வந்து மாயா மாயான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்கும்போது, ஐயையோ இவ வேற மாயா மாயான்னு பேரை வேற ஏற விட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மாயா வந்து பார்க்குறாங்க, யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு உடனே இந்த ரிப்போர்ட்டை வாங்குறாங்க. இங்கே பாருங்க, என் பேர் மாயா கிடையாது ராதிகா அப்படின்னு சொல்லும் போது, என்னம்மா அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அன்னைக்கு உங்க பேர் மாயான்னு தானே சொல்லிங்க அப்படிங்கும்போது உன் காதில் அப்படி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டை வாங்கிட்டு அவங்க போறதுக்காக வரும்போது கரெக்டாக கார்த்தி பார்த்துருந்தாங்க. கார்த்தி பார்த்ததுமே மாயா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், ஐயையோ யார் கண்ணில் படக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவன் கண்ணிலே பட்டுட்டுமே அப்படின்னு மாயா வந்து ரொம்பவே பதட்டமா இருக்கிறாங்க. அப்போ அவங்க கார்த்தி வந்து கேட்குறாங்க, என்னங்க இங்கே வந்திருக்கிறீங்க, என்ன உடம்பு சரியில்லைன்னு கேட்கும்போது, ஆமாம் ஒரே தலைவலியாக இருந்துச்சு, அதனால தான் வந்தேன் அப்படிங்கவும், சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு மாயா கிளம்பும்போது கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை அழைச்சிட்டு போகிறாங்க கார்த்தி. இவன் எங்கே கூட்டிகிட்டு போகிறான்னு தெரியலன்னு பார்க்கும்போது காரில் வந்து அந்த புடவை வச்சிருக்கிறாங்க. இந்தாங்க உங்கள் புடவை வந்து நீங்கள் மண்டபத்தில் விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த புடவையை கொடுக்கவும் உடனே மாயா பார்க்குறாங்க, இல்லைங்க இது என்னுடைய புடவை கிடையாது, சொல்ல பொண்ணைக்கு மண்டபத்தில் இந்த புடவை இருந்துன்னு சொல்லிட்டு நான் தான் மேனேஜர்கிட்டே கொடுத்துட்டு வந்தேன், இந்த புடவைக்கு சொந்தக்காரங்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டு போனேன் அப்படிங்கவும் உடனே இது உங்கள் புடவை கிடையாது அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது என்கிட்ட இந்த கலரில் புடவையே கிடையாது அப்படின்னு மாயா சொல்லிட்டு கிளம்பி போயிருந்தாங்க. அவங்க போனதுமே கார்த்தி உடனே மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி, இந்த புடவையை வந்து ஒன்று கொடுத்தீங்களா, அதை வந்து நீங்கள் தான் கொடுத்தீங்களா இல்லைன்னா உங்கள்கிட்ட யாராவது கொடுத்தாங்களான்னு கேட்கும்போது, இல்லைங்க ஒரு லேடி தான் என்கிட்ட கொண்டு கொடுத்தாங்க, அவங்க பேர் கூட மாயான்னு சொன்னாங்க, இந்த புடவைக்கு சொந்தக்காரங்க வந்தால் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு மேனேஜர் சொல்லவும் உடனே கார்த்தியும் அப்படியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கிளம்புறாங்க. சரி டிரைவர் நீ வந்து கார் எடுன்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தியும் கிளம்பி ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரி பொண்ணுங்க அவ்வளோ வரையும் கூப்பிடவும் எல்லாருமே வராங்க. என்ன சித்தி அப்படின்னு கேட்கும்போது, இங்கே பாருங்க நான் வந்து அந்த டிரைவர் விஷயத்தில் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், அதுக்கு நீங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கும்போது மயில் வாகனமும் அங்கே இருக்கிறாங்க. என்ன முடிவு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கும்போது, இந்த டிரைவரை எப்படியாவது வீட்டை விட்டே அனுப்பி விடணும், அதாவது அக்காட்ட சொன்னாலும் அவள் கேட்க மாட்டேங்கிறா, அவள் வந்து கல்யாணம் வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறா, நான் அது வரைக்கும் டைம் கொடுக்கக்கூடாது, இவனை உடனடியாக விரட்டி ஆகணும் அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம என்ன சித்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எல்லா பொண்ணுங்களை கேட்கும்போது அவங்ககிட்ட நம்ம பேசவே கூடாது, நம்ம பேசாமல் இருந்தால் கண்டிப்பாக அவன் போயிடுவான் அப்படிங்கும்போது, சித்தி அது எப்படி நம்ம பேசாமல் இருந்தால் அவன் போயிடுவானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒரு முயற்சி தானே நம்ம எடுத்து தான் பார்க்கலாமே அப்படின்னு சந்திரகலா சொல்லவும் அப்போ ரேவதி சொல்கிறாங்க, சித்தி நீங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை, அம்மா தான் சொல்லிட்டாங்களா என் கல்யாணத்துக்கு வரைக்கும் டைம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து இந்த டிரைவருக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க, அப்புறமா எதுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நம்ம அது வரைக்கும் டைம் கொடுக்கலாம், அவர் வந்து தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லி நிரூபிக்கட்டும், அப்படி தப்பு பண்ணியிருந்தா அவராகவே வீட்டை விட்டு போறேன்னு தான் சொல்லியிருக்காருல, நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறீங்க, எனக்கு இல்லை சுத்தமாக எனக்கு பிடிக்கல நீங்கள் பண்ணுறது அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ சின்ன பொண்ணு உனக்கு ஒன்றும் தெரியாது, அவன் எவ்வளோ பெரிய கேடி தெரியுமா, அதனால நீ பாட்டுக்கு பேசாமல் போ அப்படின்னு சொல்லி சந்திரகலா சொல்லவும் நீங்கள் ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து ரேவதி போயிருந்தாங்க. அடுத்து அங்கே பார்த்தோம்னா வந்து கார்த்தியும் சாமுண்டீஸ்வரி வந்து ஒரு கோயிலுக்கு வராங்க. அப்போ வந்து பெண்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த கோயிலை வந்து அவங்க கட்டிட்டு இருக்காங்க போலுக்கு. அப்போ சாமுண்டீஸ்வரி தான் அதுக்கு ரூபாயும் கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்துக்கு சிவனாண்டியும் வந்துருந்தாங்க. என்ன கோயிலெலாம் ரொம்ப ஸ்பீடாக வேலை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது, ஆமாம் சாமுண்டீஸ்வரி அம்மா கொடுத்து தான் இந்த ரூபாயை கொடுத்து தானே அந்த கோயிலில் விசேஷம் நடந்துட்டு இருக்கு, நாளைக்கு கும்பாபிஷேகம், பெண்கள் எல்லாம் சேர்ந்து கட்டின கோயிலாச்சு அப்படின்னு சொல்லி பெண்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது சிவனாண்டி வந்து பேசிட்டு இருக்கவும் அங்கே சாமுண்டீஸ்வரியும் கார்த்தியும் வராங்க. உடனே சாமுண்டீஸ்வரி பார்த்ததுமே எல்லாரும் வாங்கம்மா வாங்கம்மான்னு சொல்லி கூப்பிடவும் உடனே சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, என்ன கோயில் வேலையெல்லாம் நல்லபடியாக நடக்க அப்படிங்கும்போது, ஆமாம்மா எல்லாமே ஃபாஸ்ட்டாக நடக்குது, நாளைக்கு நம்ம கும்பாபிஷேகம் வச்சிடலாம் அப்படிங்கும்போது கும்பாபிஷேகத்துக்கு மொத்த செலவையும் நானே ஏற்றுக்கிடுதேன் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே பெண்கள் எல்லாரும் சந்தோஷப்படுதாங்க. அது மட்டும் இல்லம்மா கலசத்தில் வந்து நீங்கள் தான் வந்து அந்த தண்ணியை ஊற்றணும், அது வந்து உங்களுக்கு தான் அந்த மரியாதை நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கவும் இதை பார்த்துட்டு சிவனாண்டி வந்து கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ சாமுண்டீஸ்வரி சிவனாண்டியை பார்த்து ரொம்பவே தரக்குறைவாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்போ அடுத்ததான் அந்த பெண்கள்லாம் சொல்கிறாங்க, உங்கள் கையால் தான் நீங்கள் கலசத்தில் தண்ணி ஊற்றணும் அப்படிங்கும்போது அந்த கும்பம் வந்து உங்கள் வீட்டுக்கு தான் வரும் அப்படிங்கிறாங்க. இல்லை என் பொண்ணுக்கு தானே கல்யாணம், அதனால் என் பொண்ணை வச்சு கலசத்தில் வந்து நம்ம தண்ணியை ஊற்றலாம் அப்படிங்கவும், சரிம்மா கும்பத்தை வந்து உங்கள் வீட்டில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கும்போது அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே சிவனாண்டி வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட் எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடந்து நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.